Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய பிரதான கிருபையினால் இந்த வாரத்தை நாம் ஜெயத்தோடு ஆரம்பித்து இந்த வாரத்தின் இறுதி நாளுக்கு கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இது கர்த்தருடைய பிரதான கிருபை. அதற்காய் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஆயத்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தையை நாம் கேட்டு நம்மை பலப்படுத்தி தேவ சமூகத்திற்காய் காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 82ஆம் சங்கீதம் முதலாம் வசனம். Psalms 82 verse 1. தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ சபைக்காய் நாம் இப்பொழுது ஆயத்தமாகிறோம். பரிசுத்தவான்களின் சங்கம் என்று வேதம் நமக்கு அதை சொல்லுகிறது. நாம் கூடி வந்து ஆராதிக்கிற அந்த கர்த்தருடைய சமூகம், அந்த சமூகம் தேவனுடைய சபை. அதிலே தேவன் எழுந்தருளுகிறார். தேவன் எப்படி எழுந்தருளுகிறார்? God is a chief justice. அவர் தலைமை நீதிபதியாக நம்மத்திலே எழுந்தருளுகிறார். நாம் எல்லாரும் ஆராதிக்கிறோம் அல்லவா, அவருடைய பிள்ளைகள். நம்மை குறித்து அவர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் தேவர்கள், டெமி காட்ஸ். அவர் தேவன், அவர் நியாயாதிபதி. நம்மை நியாயம் விசாரிக்கிற தேவர்களாக, ஜட்ஜஸாக, நீதிபதிகளாக கர்த்தர் வைக்கிறார். என்ன ஒரு அற்புதமான செயல் பாருங்கள். அப்ப நம்மை ஆண்டவர் எப்படி பார்க்கிறார்னா, சத்துருவின் மீது எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவன் மீது செலுத்துவதற்கு கர்த்தர் நம்மை நியாயாதிபதிகளாக்குகிறார். ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திலே சத்துருவின் மீது ஒரு நியாய தீர்ப்பை எழுதினார். அந்த சர்ப்பத்தை கர்த்தர் சபித்து, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணிலே நகர்ந்து மண்ணை தின்பாய், நான் உண்டாக்கப் போகிற ஒரு பரிசுத்த வித்து அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நக்குவாய். இது தேவன் சர்ப்பத்தினிடத்தில் சாத்தானிடத்தில் எழுதிய தீர்ப்பு, ரிட்டன் ஜட்ஜ்மெண்ட்.
அதை தான் சிலுவை மரத்திலே இயேசு செய்து முடித்தார். அந்த பிசாசின் தலையை அவர் நசுக்கி நமக்கு ஜெயத்தை கொடுக்கும்படியாய் அவர் தலைமை நீதிபதி நியாயத்தீர்ப்பை எழுதியிருக்கிறார். இப்பொழுது நாம் சபை கூடி வருதலுக்கு வருகிறோமே ஞாயிற்றுக்கிழமைகளிலே, எதற்காக கூடி வருகிறோம் தெரியுமா? அந்த நியாயத்தீர்ப்பை நாம் சத்துருவின் மீது செலுத்தும்படியாய் கர்த்தர் நம் கையில் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளில அந்த நியாயத்தீர்ப்பை செலுத்தும்படியாய் நீங்க ஆயத்தமாகுங்க. இந்த நாளில் ஆண்டவரே, நாங்கள் அந்த சபைக்கு போய் உம்மை கூடி பாடல் பாடி ஆராதித்து அந்த பிரசன்ஸில் நாங்கள் இருக்கும்போது நீங்கள் ஏதேன் தோட்டத்தில் எழுதின நியாயத்தீர்ப்பு, கல்வாரி சிலுவையிலே செலுத்தப்பட்ட அந்த நியாயத்தீர்ப்பு, நாங்கள் இந்த பூமியில நீர் எங்களை வைக்கும் நாள் மட்டும் அந்த சத்துருவின் மீது செலுத்தி கொண்டே இருப்போம். அதற்கு நீர் எங்களை ஆயத்தப்படுத்தும், அதற்கு நீர் எங்களை தகுதிப்படுத்தும். அப்ப ஒரு ஜட்ஜி எப்படி இருக்கணும்? அதுக்கு நம்ம ஆயத்தமாகணும். ஒரு ஜட்ஜி எப்படி இருப்பார்? அவர் குற்றவாளியா இருப்பாரா? இருக்கக்கூடாது. நமக்குள்ள குற்றங்கள், பாவங்கள், குற்ற உணர்ச்சிகள் அதை முழுசும் எடுத்துட்டு நம்ம நியாயாதிபதி இடத்துக்கு கடந்து வரணும். அதை கர்த்தர் விரும்புகிறார். ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் பிதாவின் சிங்காசனத்திலே நான் உட்கார்ந்தது போல அவனும் என்னோடு கூட உட்கார அருள் செய்வேன்னு சொல்லியிருக்கிறார்ல. அப்ப அவர் நம்மை அந்த இடத்துல உட்கார்ந்து பார்க்கிறார். உங்களை நல்லா கழுவி கொண்டு சுத்திகரித்து கொண்டு நான் நியாயத்தீர்ப்பை செலுத்துகிறவன் அந்த உணர்வுக்கு வாங்க. அதுக்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்க. ரெண்டாவது, அடிமைத்தன உணர்வுக்கு உங்களை ஒப்பே கொடுக்காதீங்க. நான் அடிமையானவன், நான் உலகத்துக்கு அடிமை, மனுஷனுக்கு அடிமை. அடிமைகளை கர்த்தர் விரும்புறதே இல்லை. அடிமை நியாயாதிபதியாக மாற முடியாது. நாம் ஜட்ஜா, நீதி செலுத்துகிறவர்களாய் பாவத்தின் மீது, பிசாசின் மீது, மாம்சத்தின் மீது நாம் ஆளுகை செய்து ஜெயிக்கிறவர்களாய் கர்த்தர் நம்மை வைக்கிறார். அந்த இடத்துக்கு நீங்கள் ஏறி வரணும். அதுக்காக இந்த நாளில் ஆயத்தமாகி நம்ம சீஃப் ஜஸ்டிஸ் வர்றார் நம்ம சமூகத்தில். தலைமை நீதிபதியாகிய பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் வரும்போது நீதிபதிகளாகிய நாம் அவரோடு உட்கார்ந்து அந்த நியாய தீர்ப்பை செலுத்தும் பொழுது தேவன் எழுந்தருளுகிறார். சத்துரு தாழ வீழப்பண்ணுகிறான். கர்த்தர் வருகிற வாரத்தையும் அவர் நமக்கு ஜெயமாய் தருவார். ஆகவே நீதிபதிகளாகிய நாம், தேவர்களாகிய நாம் தேவ சமூகத்தில் வந்து இன்னும் வல்லமையும் அதிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாவோம். கர்த்தர் உங்களை இந்த நாளிலே ஆயத்தப்படுத்துவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் இதை கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை நீர் தேவர்களாக, தேவ சபையிலே எழுந்தருளுகிற தேவன் எங்களை நியாயம் விசாரிக்கிறவர்களாக வைக்கிறபடியால் ஸ்தோத்திரம். நாங்கள் எளிமையானவர்கள், இந்த உலகத்தின் பார்வையில் அற்பமானவர்கள், நாங்கள் பைத்தியமானவர்கள். ஆனால் உம்முடைய பார்வையிலே நாங்கள் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை சத்துருவின் மீது செலுத்த இருக்கும் நியாயாதிபதிகள். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் இந்த தகுதியை உணர்ந்து கொண்டு தங்களை ஆயத்தப்படுத்தி உம்முடைய சமூகத்திற்கு வந்து தங்களை நிறுத்தி கொள்ள உதவி செய்யுங்கப்பா. அவர்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் உம்மிடத்திலிருந்து பெற்று அனுபவிக்க நீர் அவர்களை ஆயத்தப்படுத்துவீராக. உமக்கு சித்தமானால் நாளை தினத்தில் நடக்கப் போகிற ஆராதனைகளிலே உம்முடைய பிள்ளைகள் வந்து பங்கு பெற்று இன்னும் வல்லமையும் அதிகாரத்தையும் பெற்றுக்கொண்டு நீதிபதிகளாய் அவர்கள் காணப்பட உதவி செய்யும். கர்த்தர் அதை செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்திலே காலை 3 ஆராதனை Kodambakkam Sharon Pentecostal Churchல் உண்டு. 5, 7, 9 வாருங்கள். மாலை 6:30 மணிக்கு 4வது ஆராதனை உண்டு. வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். நீதிபதிகளாய் தேவ சமூகத்திலே காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் தூரத்தில் இருப்பீர்களானால் அருகில் இருக்கிற நல்ல ஆவிக்குரிய சபைக்கு சென்று தேவனை ஆராதியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.